இன் அன்பு பிள்ளையே நீ ஆசை பட்டது அனைதுமே நானையே உனக்கு கிடைக்க போகின்றது உனக்காக மறு வாய்ப்பு ஒன்றை நான் உனக்கு தர வந்து உள்ளேன் பிள்ளையே உனக்கு எதின் மறு எண்ணங்களை தாண்டி மனதை கலங்க வைக்கும் நபர்களை விட்டு கொஞ்சம் தλλியே இரு

காலத்தோடு கடந்து போய்விடும் உன்னை மதிப்பவர்களை உற்சாகப்படுத்து உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி கரம் நீட்டு உன்னை காயப்படுத்தியவர்களை மணித்து விடு விலகி சென்றவர்களை மனதில் நிறுத்தாமல் மறந்து விடு இந்த நிலைகள் அனைத்தையும் கடந்து சென்ற பின் உன் வாழ்க்கை மீண்டும் வசந்தம் போல மலரும் அதற்கான அருளை நான் தரிகின்றேன் நீ ஆசை பட்டது அனைத்தியுமே நான் கொடுக்கவும் தயாராகி வீட்டேன் உன் கடந்த காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை உன் தற்போதைய நிலையை பற்றியும் அஞ்ச வேண்டாம் காலங்கள் மாறும் அதை மாற்றுவது என் கரமே வாழ்க்கையில் நீ எண்ணிய பார்க்காத வளமும் அமைதியும் உன்னை வந்து சேரும் நீ கடந்தும் கடந்து செல்லும் பாதைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் விதமாகவே அமைந்து உள்ளன பயன்படுத்தி கொள் நீ கேட்டது நான் நடத்தி கொடுப்பேன் நீ எதிர்பார்த்ததை நான் முடித்து கொடுப்பேன் என் பிள்ளையின் நோக்கம் ஒன்றே என்னுடைய குறிக்கோள் அதை நிறைவேற்றி கொடுப்பதே என்னுடைய மிக பெரிய ஆசை மனம் ஒரே நிலை கொண்டிருக்கும் போது எந்த ஒரு துன்பமும் உன்னை தீண்டாது உன் உள்ளம் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தால் வந்தாலும் அது உன்னை சாய்க்காது ஆனால் எதையும் பெரியதாக கற்பனை செய்து கவலை கொள்பவர்கள்தான் தங்கள் சுமையை அதிகரித்துக் கொள்கின்றார்கள் நினைவில் குள் பிள்ளையே கவலைத்தான் துன்பத்தின் வேறாகும் சமநிலை தான் ஆனந்தத்தின் கதவாகும் உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள் அப்பொழுது வாழ்க்கை எளிதாகவும் இனியதாகவும் மாறும் ஓம் முருகா